இங்கே குடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவரை மேடையில் அமர்ந்திருக்கும் மற்ற பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் அதாவது ஜெய்பிலா வந்திருக்காரு கிருஷ்ணா வந்திருக்கான் அவங்கெல்லாம் இந்த படத்தில் வந்து ஏதோ விதத்தில் கனெக்ட் அவங்க வந்து தான் எனக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கு இன்னொன்று டான்ஸ் மாஸ்டர் வரும்போது அவர்கிட்ட வரும்போதே உள்ளே வரும்போதே சொல்லிட்டேன்

என்னன்னு எனக்கு தெரியாது ரொம்ப பிரமாதமா செய்யக்கூடிய ஒரு இந்த காலத்துல இவ்வளவு வேகமா இருக்கணும்ன்றத கத்துக்கிட்டதே இவங்க இருந்தான் எங்க பழைய பந்தாலும் போயிட்டுள்ள முடியாது சகோதரர்கள் இருக்காங்கன்னா நாங்களாம் ஒரு செட்டு தான் நாங்களும் ஒரு பெரிய செட்டு சொல்லிருந்த ஜ ரொம்ப நல்லவங்க இல்லை இப்போ நல்லவங்களாகிட்டோம் ஏன்னா முடியாமே கொண்டு இருக்கும் அதை ஒன்றுமே சொல்லக்கூடாது செய்ய நான் எல்லாருக்கும் அட்வைஸ் தான் பண்ணுவேன் எனக்கு இவன் வந்து பாடம் புக் பண்ணும்போது இவனுக்காகலாம் நான் நடிக்கல இவங்க தான் கடித்தேன்

அவரை பார்க்கறதுக்கு நாலு வருஷமாச்சு நான் டெய்லி போவேன் அவரை வீட்டுக்கு தாண்டி தான் போவேன் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அப்போ பார்க்கும் போது கட்டாநிதி பார்ப்பேன் கட்டணாநிதி பார்த்தாலே அன்பு இருக்காரு அர்த்தம் நல்ல எதையுமே அதிகமாக யூஸ் பண்ணிக்க மாட்டார் இவங்க அது மாதிரி இப்போ எனக்கு மாட்டாரு அதிகமாக கொடுக்கணும் நான் நினச்சிக்கிட்டு இருக்க அன்பு எனக்கு பார்த்தா இவன் ஒரு ப்ரொடியூசர் இருக்கான் இப்படி எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை வந்து பெரிய வெற்றி படமா ஏன்னா ஹீரோவை பண்றவங்க ஜெயபி பையன் ஜெயபிரகாஷ் எனக்கு நல்லா தெரியும் இருந்தாலும் அவங்க பையன் தெரிஞ்சவுடனே எனக்கு ரொம்ப உண்மையான ஒரு புலங்காகிதம் இங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த படம் நல்லா ஓடணும் நல்லா ஓடணும்னு சொன்னாங்க இப்ப கூட அந்த சகோதரர் நான் பில்லியன் செஞ்சுருக்கேன் இதில் அப்படின்னு சொல்லி என்னை பற்றி ஏதோ சொன்னாங்க அப்போ பேசும்போது நோ சான்ஸ் ராதா ரவி நீ சொல்லாது யாரும் சொல்லியிருக்கேன் பாரு மில்டன் கிட்ட அப்படி தான் சொன்னேன் அவன் மேடையில் உட்காந்துட்டு என்னை பெருமையாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவர்களோட நடிப்பு நோ சான்ஸ் சொன்னான் அதுலேயும் சான்ஸே இல்லை அப்படிச்சு ஏடா நோ சான்ஸ்ன்னு சொல்கிற சான்ஸ் இதுக்குன்னு சொல்லுடா ஏன்னா இப்போ ஊட்டுறது ரொம்ப நமக்குலாம் எனக்கு வெறும் கேமரா முன்னாடி தான் நடிக்க தெரியும் பின்னாடியெலாம் நடிக்கவே தெரியாது கேமரா முன்னாடி நல்லா நடிப்பேன் இந்த நிக்கிலை கேட்டு பாருங்க அவன் சொல்லுவான் அவன் வந்து உலகமாக தான் நடிக்காம நிக்கில் அவன் பார்த்தான் அவன் பார்த்தவன் அவன் எல்லாருக்குமே அதான் சொல்லிக்கிட்டே வரான் சொல்ல அவங்க குடும்பம் நம்ம நெருக்கமான குடும்பம்

நான் பேர் நான் நம்ம இருக்கிறோன்றது பேரை சொல்லுவார் குத்துவார் அதெல்லாம் நல்ல விஷயங்கள் மட்டும் கற்றுக்கிட்டேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச குரூப் என்னென்னா பார்த்தேன் அப்போ சொன்னார் அப்போ இதில் பார்க்கும்போது சொன்னார் ஒரு ஷோ முடிச்சிட்டு வந்தீங்க முடிச்சிட்டு வந்தீங்கன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவர் போடுறதும் மியூசிக் தான் இன்னொருத்தும் இன்னொரு சகோதரர் நல்ல போடுறாங்க பட் நின்று போதும் போதும்போதும் நான் எடுத்துட்டு பி வாசு என் படத்துக்கு சொன்னார் இது நம்ம பூமி நான் நான் எடுக்கிறேன் அப்போ நீ இழுந்து இந்த பாட்டை வாங்கிட்டு வந்துருன்னு சொல்லிட்டு போய்ட்டு அறிவி நான் போய் இந்த பாட்டு எனக்கு பாட்டுக்கு சம்பந்தமே இல்லை ப்ரொடியூசர் தான் பட் சம்மந்தம் இல்லை அப்போ ஒரு பாட்டை போட்டு கொடுத்தாங்க கொடுத்துட்டு போய் எடுத்துகிட்டு போய் போட்டேன் அப்பா மியூசிக் டைரக்டரே சொன்னார் இது ரொம்ப கொஞ்சம் ஒரு பழைய டியூன்லேருந்து எடுத்துட்டா நீ அவசரப்படுறிய அதுக்காக செஞ்சேன் பழசாக இருக்கலாம் என்ன ரொம்ப ஊசி போய் கிடக்குது என்ன இழுத்த நூல் வருதுன்னு சொல்லிட்டேன் ஏன் ரொம்ப பிரம்மமாக சொல்கிறேன் ராதா ராதாரீவி நான் கேளுங்க என் சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னா உண்மைக்கு பயம் வரவே கூடாது உண்மைக்கு மட்டும் பயம் வரவே கூடாது எங்கே இருந்தாலும் துணிச்சலாக சொல்லணும் இப்போ கூட நான் கேட்டேன் அவன் பேர் மன்னித்த சரண்ராஜ் அவன் ஏன் வரலன்னு கேட்டேன் அவங்க கூட்டங்கள்லாம் என்னென்ன தெரியல அவன் நல்லவன் தானே வருவானே ஏன் வர மாட்டேறானா ஏன்னா வரணும் எல்லாருமே ப்ரொமோஷனுக்கு ஒருவேளை இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்தால் பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் படம் ஓடுறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும் ஏன்னா இதுவும் ஆடட் அட்ராக்ஷன் தான் இந்த இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களே இதெல்லாம் வந்து ஒரு ஆடட் அட்ராக்ஷன் ஃபார் ஃபில் ஏன்னா வேற ஒன்று செய்ய சொல்லி என்ன வந்து டான்ஸ் அடங்கன்னு சொல்லலை வந்து நின்று பேசிகிட்டு போங்கன்னு சொல்ல நம்மளால் எது முடியுமோ தெரிஞ்சு தான் சொல்கிறாங்க எதுக்காக சொல்கிறோன்னா இப்போ நீங்கள் யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்கீங்க பத்திரிக்கைக்காரர்களும் சில பேர் இருக்காங்க எல்லாருமே நல்லதாக போடுவாங்கன்னு சொல்ல முடியாது சில டைமில் அப்படி கொஞ்சம் ஒரு பொடி வைப்பாங்க உங்களுக்குலாம் ஏன் சொல்கிறேன்னா இந்த படம் ஓடுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருந்தார் நான் அப்படி நினச்சிக்கிட்டேன் அவங்கள போய் கேட்டால் அவங்க என்ன செய்ய முடியும் நம்ம நல்ல படமாக எடுக்கணும் பட் இந்த படம் நல்லா இருக்கும்னு ஏன் சொல்கிறேன் நானும் படம்லாம் பார்க்கல ஏன் நல்லா இருக்குன்னு சொன்னால் தண்ணி பஞ்சம் நம்ம ஊரில் ஹெவியாக இருக்குது பயங்கரமாக இருக்குது அதை வச்சு கதை பண்ணியிருக்காங்கன்னும் போது டெஃபினட்டாக இந்த வெற்றி வந்து தண்ணியில் எழுதிய வார்த்தை மாதிரி இருக்கக்கூடாது கல்வெட்டாக இருக்க வேண்டும் இந்த படம் இந்த படம் நம்ம ஊருக்கு இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு கல்வெட்டாக நிச்சயமாக இருக்கும் அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது உனக்கு சொல்கிறேன் டைரக்டர் சொல்கிறேன் என்னென்ன படம் வந்து அஞ்சு நாள் தான் நான் ஓடிச்சு பத்து நாள் தான் நான் ஓடிச்சு கொடுத்தேன் எடுக்கிறேன்

அதெல்லாம் சொல்லன்னு பார்த்தேன் அன்பு போயிட்டு அன்புகிட்ட சொல்லான்னு பார்த்தேன் இப்போ நீ வேற எதாவது செலவு பண்ணலோட இங்கே ஒரு மூணு தேட்டர் கட்டி விடியாது ஏன்னா வெல்லிங்டன் போயிடுச்சு வெயிட்டி போயிடுச்சு லிபர்ட்டி போயிடுச்சு எல்லாம் போயிடுச்சு போயிடுச்சு ஆனந்து போயிடுச்சு எது நல்ல தேட்டர்னாக்கெல்லாம் போய் படம் பார்ப்போம் அந்த படம்லாம் அந்த தேட்டருலாம் காணான்னு ஆச்சரியமா ஆச்சரியமாக இருக்கு அதுவேல சத்தியம் தேட்டரில் இன்னும் ஓடிட்டுருக்கு அப்புறம் இந்த பக்கம் புதுசு புதுசாக கட்டுறாங்க அதனால் என் சொல்லலாம்னு பார்த்தேன் இப்போ ஒரு ஒரு ரெண்டு தேட்டரு கட்டி விடுப்பாள் சிட்டிக்குள்ள ஏன்னா ஏழு எட்டு தேட்டர் போயிடுச்சு ஏன்னா எங்கள் எங்கள் பொழப்போய் நடிப்பு தானே அதனால சொன்னேன் எங்கள் பழம் வரணும் ரிலீஸ் ஆகணும் அந்த சுயநலத்தில் தான் சொன்னேன் எனக்கு வெறுவன்தான் சொன்னேன் தெரியும் கேமரா முன்னாடி மட்டும்தான் நடிக்க தெரியும் பின்னடில் நான் நடிக்கிறது இல்லை நம்ம சொன்னதில் உண்மையான வார்த்தை தான் இந்த இது கூட சிபிடி தியாகராஜன் ஹாங் கூட என் டைரக்டர் வந்து சொன்னான் இங்கே தான் நான் பண்ணுறோம் சுத்தி கித்தி இங்கே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க என்னடா ஏடா அங்க பண்றீங்க நாளைக்கு திருப்பி ஒன்று இருக்கேன் விழாக்கு வரணும் அதுல வேற நான் நடிச்சு கலந்துருக்கேன் எனக்கு உண்மையிலேயே இளைஞர்களுக்கு இடம் கொடுப்போம் நம்ம சொல்ல இதே தேவையில்லை ஆட்டோமேட்டிக்கா விட்டு விட்டுவோம் பொழுது நம்ம அவ்வளவு பேர் வந்தான் நமக்கு ஒரு சின்ன கிரேடு கொடுத்துருக்காங்க அதான் அவனுக்கு தெரியல முதல்ல நானே தான் நேராக போய் பொண்ணை தூக்கிக்கிட்டோ குடும்பத்தை கெடுத்துக்கிட்டோ ஏதோ இருப்பேன் இப்போ அது கிடையாது ஆர்டர் பண்றதுதான் போய் அவங்க போய் கெடு போய் இந்த குடும்பத்தை கெடு வெறும் ஆர்டர் பண்றதோட கம்மி என்ன ஏன்னா இவரை வச்சு கூப்பிட்டு போய் ஒன்று உட்கார சொல்ல சொல்லு சொல்றேன் அதுக்குன்னு வச்சிருக்கேன் ஆளுகளை இப்ப கெடுக்கிறதுக்குன்னு ஆனா நான் உண்மையை சொல்றேன் கெடுக்கிறதுக்கு நீ நினைக்காது தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி அறிவாளிகள் யாருமே கிடையாது நானும் விஜயகாந்த் ஆகுவேன் அலைவாசைன்னு இருக்கும் அதில் மேட்டுப்பாளையத்தில் எடுத்துகிட்டு இருந்தேன் இந்த கல்லர் ஸ்டேஷன் அந்த போய் எடுத்த காட்டுக்குள்ள போய் கூட்டம் வரக்கூடாதுங்க ஃபைட் எடுத்துட்டு இருந்தோம் அங்கே ஒரு ஆறு பொண்ணு வந்துடுச்சு படம் பார்க்க ஷூட்டிங் பார்க்க வந்து விஜயகாந்த் பக்கத்தில் உட்காந்துட்டு தம்பி நீங்கள் ராதா ரேவில்ல நம்பாதீங்க தம்பி பக்கத்துல சீடு குடிச்சுக்கிட்டே இருந்தேன் ஏமா நான் தான் ராதா ரேவியை அது தெரியும் தம்பி நீ தாங்க தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுது தான் அப்போ நான் நினைச்சேன் நம்ம கேரக்டர் சக்சஸ் அப்பாடா பயப்படுறாங்களே அந்த அளவுக்கு அது ஏதோ பி எஸ் வீரபண்ணை பற்றி சொல்லியிருக்காங்க நம்பியாசாமி பற்றி சொல்லியிருக்காங்க எங்கள் அப்பாவெல்லாம் பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க பட் நம்மளை பற்றி இப்படி நேரம் சொல்லும் எனக்கு பெரிய சந்தோஷம்